ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் முருகன் இப்பொழுது உன் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியை இனி ஒருபொழுதும் என் குழந்தை உன் வாழ்க்கையில் நீ மறக்க மாட்டாய். ஏனென்றால் நீ நினைக்கின்ற விஷயத்தில் அப்படி ஒரு அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் உனக்கென அடிக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று கிடைக்கப் போகிறது. நான் சொல்பவன் உன் முருகன். அப்படி இருக்கும் பொழுது அப்பா எந்த விஷயத்திலும் உன்னை மனமுடைய நான் விட்டுவிட மாட்டேன். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களை என்றும் தெரிந்து புரிந்து தான் உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க ஓடோடி வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நீ என்னை எதிர்பார்க்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கை மாற நான் எப்பொழுதும் உனக்காக உடன் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் எதற்கும் எந்த இடத்திலும் நீ கலங்கக்கூடாது. உன்னை சுற்றி நான் வருகின்ற பொழுது உனக்காக உன் அப்பன் நான் இருக்கின்றேன் என்பதனை நீ உணர்கிற பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அதிசயங்கள் நடக்கத்தான் செய்கின்றது. இப்பொழுது கூட சில குழந்தைகள் இதை எதிர்மறையாகத்தான் கேட்கின்றார்கள். என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? நீ சொல்வது போல ஒவ்வொரு செய்தியையும் மறக்க முடியாத தேதியாகத்தான் இருக்கின்றது. அவ்வளவு கஷ்டங்களையும் அவ்வளவு வேதனைகளையும் கொடுக்கிறது. கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு துன்பங்களை கொடுக்கிறது. என்ன இந்த வாழ்க்கை என்று யோசிக்க வைக்கிறது. எதையுமே நிம்மதியாக கொடுத்து விடவில்லை. எந்த ஒரு மன நிறைவையுமே சந்தோஷமாக தந்து விடவில்லை. வாழ்க்கை என்றால் என்னவென்று ஒவ்வொரு நாளும் யோசிக்க வைக்கிறது. ஒவ்வொரு நாளும் மறக்க முடியாத வேதனையை தானே தருகிறது. அப்படி இருக்கும் பொழுது இன்று மட்டும் என்ன நல்லதா நடந்துவிடப் போகிறது? இன்றைய நாளும் மறக்க முடியாத ஒரு நாளாகத்தான் இருக்கப் போகிறது என்று சில குழந்தைகள் சொல்கிறார்கள். எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான சிந்தனைகளும் ஒருவருக்குள் இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய துன்பமாக இருந்தாலும் அந்த இன்பத்திலும் துன்பத்திலும் அவர்களால் எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்துவிடும். இவ்வளவுதானா, இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று நீ சொல்லக்கூடிய அளவில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே உனக்கென சொல்லிக் கொடுக்கும் நேரம் இது என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் நான் உன்னோடு பயணிக்கிறேன். இந்த நேரம் நான் உன்னை தொடர்ந்து வருகின்றேன். உனக்காக எந்த சூழ்நிலைகளும் உனக்காக காலநிலைகளும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை கொடுக்கும் விஷயமாக இருக்க வேண்டும். எப்பொழுது என்ன நடக்க வேண்டும், அதாவது எப்பொழுது என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனையெல்லாம் விட இப்பொழுது நமக்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் நாம் எப்படி இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதில் முழுக்க முழுக்க கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதிர்பாராத விஷயங்களை உன் அப்பன் முருகன் நடத்துவேன். அதே நேரம் இன்று இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் பல. மேலும் மேலும் உன்னை என்னவென்று ஏதுவென்றும் சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை நாளுமே ஏதாவது ஒரு இடத்தில் நாம் சறுக்கி விழத்தான் தயாராக இருந்தும், ஆனால் சில நாட்களாக சில விஷயங்களை பற்றி நாம் யோசிக்க தொடங்கி இருக்கிறோம். என்னவோ நடக்கிறது நம்மை சுற்றி. இந்த வாழ்க்கை நமக்கு எதை எதையோ கொடுக்கிறது. அப்படியானால் சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கிறது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு எண்ணங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கென கொடுத்திருக்கும் இந்த காலகட்டத்தை நீயே காரணத்தை கொண்டு விட்டுவிட முடியாது. சந்தோஷமாக உன்னை நான் வாழ சொல்கிறேன். மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களையும் தேவையற்ற கலக்கங்களையும் நீ போக்கிவிடு. எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உனக்கு வெற்றியும் கிடைத்து கொண்டு தான் இருக்கின்றது. இனிமேலும் எதற்காக நாம் வருந்த வேண்டும், யாருக்காக நாம் வருந்த வேண்டும் என்ற உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு, யாரும் நமக்காக இல்லை. அப்படி இருக்கும்பொழுது நாம் மட்டும் நம்முடைய சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் எங்குமே தொலைத்து விடக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் இந்த அப்பன் முருகன் நான் உன்னோடு இருக்கின்ற அதிர்ஷ்டத்தின் பொழுது என்று பல முறை உனக்கு நான் சொல்லிக்கொண்டு தான் இருக்கின்றேன். என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் என் குழந்தை, இனிமேல் நமதாக கூடிய விஷயங்களை அத்தனையும் நாம் சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லா சூழ்நிலைகளையும் சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய பிரச்சனைகள், உன்னை ஆட்டி படைத்த வேதனைகள் என்று எல்லாமுமே கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலக வேண்டும். எத்தனையோ முறை என் குழந்தை நீ சந்தித்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உன் கண் முன்னாலேயே உனக்கு சரியென்று உணர வைக்கும். நீ சொல்கின்ற பாதை சரி என்று உன்னை புரிய வைக்கும். நீ தொடர்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு நல்லது என்று நிச்சயமாக தெரிய வைக்கும். எல்லா இடத்திலும் நாமாக நின்று நமக்கானவற்றை தெளிவுபட உணர்ந்து எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் நமக்கே நமக்கென கொடுக்கும் பொழுது நாம் எல்லாவற்றிலும் சரியாக முன் வந்து கொண்டிருப்போம். எந்த இடத்திலும் நாம் தயங்க மாட்டோம். எந்த சூழ்நிலையிலும் நாம் பதற மாட்டோம். எப்பேற்பட்ட வெற்றியும் நம்மை கலங்கடிக்காது. எப்பேற்பட்ட தோல்வியும் நம்மை நிச்சயமாக வேதனைப்படுத்த, வெற்றி வந்துவிட்டால் கூட அந்த வெற்றியை முழுமையாக அனுபவிக்க முடியாத மனநிலைதானே இங்கு ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. ஏனப்பா இப்படி சொல்கிறேன் என்று நினைக்கின்றாயா? என் அன்பு குழந்தையே, வெற்றி என்று சொன்ன உடனே, சந்தோஷம் என்று சொன்ன உடனேயே, ஐயோ அப்பா, நான் இன்று சிரித்தால் நாளை அழுவேனே, இன்று எனக்கு எவ்வளவு சந்தோஷம் வருகிறதோ அவ்வளவு வேதனைகளும் கஷ்டங்களும் நாளை எனக்கு வந்து விடுவேன் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? உண்மைதான். இதையெல்லாம் இனிமேல் மாற்றவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் மாறிவிட்டது. ஏன் தெரியுமா? நீ சந்தோஷப்படும் போதும் சரி, கவலைப்படும் பொழுதும் சரி, மற்றவர்களுக்கு தெரியும்படி தான் அதை செய்கின்ற.
மற்றவர்கள் உணரும்படித்தான் அதை செய்கின்றாய். எல்லோருமே ஏதாவது நினைக்கும்படி இந்த வாழ்க்கையை நீ செய்து கொண்டிருக்கின்றாய். பொதுவாகவே கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படியானால் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் நீ கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? இந்த இடத்திலும் மற்றவர்கள் உன் மீது கண் வைக்கும்படி, அதாவது ஒருவன் சந்தோஷமாக இருந்தாலும் என்னவென்று பார்க்கும் இந்த உலகம், ஒருவன் வேதனையில் இருந்தாலும் என்னவென்று பார்க்கும் இந்த உலகம். எது நடந்தாலும் ஏன் நீ நன்றாக சாப்பிட்டால் கூட இவன் நன்றாக சாப்பிடுகிறானே என்று ஏக்கப்படும். எல்லோராலும் நல்லபடியாக திருப்தியாக சாப்பிட்டு விட முடிவதில்லை. ஏனென்றால் சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் அப்படிப்பட்ட விஷயங்களாகத்தான் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. சூழ்நிலைகள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாகத்தான் நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கை என்ன நடக்கிறது, ஏது நடத்துகிறது, எதையெல்லாம் சொல்லி தருகிறது என்பதில் சற்று கவனமாக நாம் இருக்க வேண்டும். சற்று மனத்தெளிவோடு நாம் இருக்க வேண்டும். எல்லா இடத்திலும் நம்மை தேடி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு என்ன கிடைத்தது இந்த வாழ்க்கையில் என்று நினைத்து இனியும் வருந்த ஒன்றுமில்லை. கிடைத்தது ஒவ்வொன்றும் நமக்கு சந்தோஷம்தான் என்பதனை புரிந்து கொண்டு நீயும் மனமகிழ்ச்சியோடும் மன தெளிவோடும் ஒவ்வொன்றையும் எதிர்கொள்ள துணிந்து விட வேண்டும். மன தெளிவோடு நீ யோசிக்கும் எல்லாவற்றையும் நீ கவனமாக உணர்ந்து கொண்டு வாழ வேண்டும். யார் இருக்கிறார்கள், யார் போகிறார்கள் என்று நம்மால் சற்றென்று கணித்து விட முடியாது. நல்ல காரியம் நடக்கும் இடத்தில் சற்றென்று அபசகுனமாக நடந்துவிடும். நல்ல விஷயத்தை நாம் எதிர்நோக்கி நிற்கும் பொழுது சற்றென்று ஒரு துன்பம் நடந்துவிடும். ஆனால் அது வெள்ளையாகும் காலத்தின் கட்டாயம் அல்லவா? நம்மால் மாற்றிவிடவே முடியாத விஷயங்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எதற்காகவும் நாம் வருந்தி நிற்கக்கூடாது. சூழ்நிலைகள் நமக்கு என்ன கொடுக்கிறதோ அதை நாம் ஏற்றுக்கொண்டு வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையை நாம் நினைத்து கலங்குவதும் எல்லாம் விட்டுவிட்டு இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற எல்லாவற்றிலும் தெய்வத்தின் அன்பு நம்மை காக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த தெய்வம் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மீட்டெடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னவோ நடந்து முடிந்தது போல இருக்கும். சில நேரங்களில் நமக்கு இப்படியெல்லாம் கூட நடந்து விட்டதா என்பது போல சில விஷயங்கள் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவங்களை சொல்லிக் கொடுக்கும். அடுத்தது என்னவென்று உன்னை நிச்சயமாக யோசிக்க வைக்கும். சுற்றி நடந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு காண்பித்து கொடுக்கும். யார் என்ன சொன்னாலும் சரி, யார் எதை செய்தாலும் சரி, நீ வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை உனக்குள்ளது உருவாக்கி உன்னால் முடியும், உன்னால் இதை நிச்சயமாக சாதிக்க முடியும் என்ற உணர்வை அது உனக்கு கொடுத்தே தீரும். நல்லபடியாக உனக்கு எல்லா விஷயங்களிலும் நீ எதிர்பார்த்தது உனக்கு நடக்கும்படி இந்த முருகன் உன்னோடு இருக்கின்றேன். பொதுவாக இந்த தேதியில் நீ செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் சற்று கவனமாக இரு. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை வாழ நீ தயாராக இரு. இது நடக்கும் நல்ல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனதாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் உன் வசமாக்கி கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழும் பொழுதை சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நம்மை காயப்படுத்தி விட்டதே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்காதே. இனிமேல் நமக்கு நடக்கும் பல விஷயங்கள் உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கட்டும். உனக்கான மாற்றங்களை எல்லாம் அது உனக்கு தந்து கொண்டே இருக்கட்டும். எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் கடந்து இனிமேல் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் என் அப்பன் முருகன் நம்பிக்கையோடு முன்னெடுத்து செய்து கொடுப்பான் என்று நம்பு. நீயே நினைத்தாலும் சரி என்று நீ எடுக்கின்ற முயற்சி உன் வெற்றியை உன் கைகளில் கொடுக்காமல் உன் அப்பன் முருகன் போக மாட்டேன். உன்னுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உனக்கு என்னவென்று சொல்லிவிடாமல் போக மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் அப்பா முருகா போற்றி. ஓம் கடம்பனே போற்றி. நன்றி, வணக்கம்.